தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் திரை உலகத்தை விடுவிப்போம் என பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பேட்டியளித்த அவர், ஜனநாயகன் திரைப்படம் விவகாரத்தில் பாஜகவிற்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று கூறினார்.
சர்டிபிகேஷன் கொடுக்கலன்னு அதுக்கப்புறம் மும்பைக்கு போயிருக்காங்க, அப்பீல்ல போய் வாங்கியிருக்காங்க. ப்ரொசீஜர் இருக்கு, கோ அண்ட் அடாப்ட் the ப்ரொசீஜருங்கிறேன் நான். நமக்கும் அரசாங்கத்துக்கும் தொடர்பே இல்லை இந்த விஷயத்துக்கும். 4 பேர் இருக்காங்க, 4 பேர்ல பொதுவாக சொல்றேன், ஒரு படம் 4 பேர் பார்த்துருக்காங்க சென்சார் போர்டு மெம்பர்ஸ். அதுல ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணியிருந்தா கூட you have to go for appeal. அதை பண்ணுங்க. அதை விட்டு இப்போ நீதிமன்றம் போயிருக்குங்க, நீதிமன்றம் சொல்றத போர்டு அவங்களுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, எதை பண்ணணும் என்ன காரணம் அவர்கள் பார்த்துப்பாங்க. இதுக்கும் பிஜேபிக்கும் இதுக்கும் ராஜாக்கும் ஒரு தொடர்பும் இல்லை.